ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு இட்லி, மரவள்ளி கிழங்குல தோசை, இந்த ரெண்டையுமே நம்ம உளுந்து எதுவுமே சேர்க்காம தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கப்பு அளவுக்கு ஒரு மூணு கப்பு புழுங்கல் அரிசி, ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியை தான் நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு அதையும் நான் ஊற வச்சுருக்கேன். அரிசியை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். பருப்பு எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையுமே நான் சேர்த்து அரைக்க போகிறேன். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை அரைச்சிட்டு அது கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறமா நாம் ஊற வச்சுருந்த பருப்பை சேர்த்து அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அரிசி போடும் போதே பருப்பை போடக்கூடாது. அரிசி கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறமா பருப்பை போட்டு அரைச்சாலே போதும். ரெண்டுமே உங்களுக்கு கொர கொரன்னு சூப்பராக கிடச்சிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கிழங்க தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் அது உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இது கூட வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பொடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதெல்லாம் போடும்போது தான் நல்லா வாசமாக இருக்கும். இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக இப்போ அரைக்க தேவையில்ல. இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிளகு தான் சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகு சேர்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது சீரகம் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு காரம் நமக்கு பத்தாது, அதனால் இதில் நம்ம மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இந்த மிளகுலாம் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். மற்றபடி காரத்துக்கு நம்ம மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அரைச்ச இந்த கிழங்கு பேஸ்ட்டை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவோட கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா தண்ணி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே திக்காக இருக்கிறதுனால அந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாவில் நம்ம உப்பே போடலை இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இட்லிலாம் ஊற்றுறதுக்கு எந்த அளவுக்கு திக்காக நம்ம அரைச்சி வைப்போமோ அந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். இது ஒரு மூணு மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். மூணு மணி நேரம் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இது புளிச்சிருக்குன்னு. ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சாலே போதுங்க, சூப்பராக புளிச்சிரும். ஏன்னா நம்ம வந்து பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, சீக்கிரமாகவே புளிச்சிரும். ஒரு முறை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம உளுந்து ஏன் இதில் சேர்க்கக்கூடாதுன்னா, நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு அரைச்சி ஊற்றும் போது அதுலேயே உங்களுக்கு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் உளுந்தும் நீங்கள் சேர்க்கும்போது இட்லி தோசைலாம் விடுறதுக்கு நல்லா வராது. அதனால் உளுந்து சேர்க்காமையே சூப்பராக நம்ம இட்லி சுட்டு எடுத்துடலாம். இப்போ இட்லி தட்டில் இட்லி ஊற்றியாச்சு. இதை அப்படியே சூப்பராக அவிச்சு எடுத்துடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ஹெல்த்தியான இட்லி இது. ஒரு முறையாவது இதை கட்டாயம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி, இட்லி பொடி இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இட்லி சூப்பராக வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சாலே போதும், சூப்பராக வெந்துடும். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது துணியில் ஒட்டாமல் சூப்பராக உங்களுக்கு கழண்டு வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இட்லி ஒட்டாமல் வந்திருக்குன்னு. இது பார்க்குறது மட்டும் கலர்ஃபுல்லாக இல்லைங்க, இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் போட்டிருக்க மசாலா எல்லாமே நமக்கு ரொம்பவே சூப்பரான மணத்தை கொடுக்கும். அது அவியும் போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ தோசையும் நான் சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் தோசை சுடுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு சுடுங்க. ஏன்னா மாவு திக்காக அரைச்சிருக்கிறதுனால அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தான் நான் இப்போ தோசை சுட்டுட்ருக்கேன். தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த தவாவில் நல்ல தோசை உங்களுக்கு இழுக்கிறதுக்கு வரும். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றிட்டு இப்படி நீங்கள் பொறுமையாக பரட்டி போடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன்னா இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன் அடுப்பை. இப்போ சூப்பராக திருப்பி போட்டோன்னா அட்டகாசமான சூப்பரான தோசையும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, இதை எடுத்துடலாம். உளுந்தை சேர்க்காம சூப்பரான மரவள்ளி கிழங்கு இட்லி தோசை ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ வேறு பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.